அருட்பெரும் ஜோதி. குருநாள் வளர்பிறை சஷ்டி தேங்காயை வைத்து அகத்தியரின் பரிபூரணம் ஆயிரத்தி இரநூறில் சொன்ன சூட்சமமான மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த தேங்காயை விநாயகர் கோயிலில் சிதறு தேங்காயை உடைப்பதின் மூலமாக நீண்ட காலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய காரியத்தடைகள், அது எந்த காரியத்தடையாக வேணால் இருக்கலாம், கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறப்பு கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, பிஸ்னஸில் சக்ஸஸ் கிடைக்கல, ரொம்ப நாளாக பணவரவு கட வராமல் இருக்குது, வீடு தடையாக இருக்குன்னு எப்பேற்பட்ட பிரச்சனையை சொன்னீங்கனாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் வரும் வியாழக்கிழமை வளர்பிறை தை மாதத்தின் அற்புதமான சதுர்த்தி என்று அகத்திய பெருமான் சொன்ன சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைபிடித்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் அற்புதம் ஏற்படும். அற்புதம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நூறு சதவீதம் காரியத்தடை சரியாகும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அகத்திய பெருமானின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம். சக்தி கணபதியே சரணம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அகத்தியர் கும்பமுனி என்று சொல்லக்கூடிய அகத்திய பெருமான் பல்வேறு விதமான சூட்சும நூல்களை வெளிப்படுத்தி உள்ளார். அதில் ஒரு முக்கியமான நூல் பரிபூரணம். அந்த நூல் பரிபூரணம் ஆயிரத்தி இருநூறு என்று சொல்வார்கள். நீங்கள் புத்தக கடைகளை தேடுனீங்கனாலும் இந்த புத்தகங்கள் கிடைக்கும். பழைய புத்தகமாக கிடைச்சதுன்னா இன்னும் சிறப்பு. எந்த விதமான இடைச்செருல்களும் இல்லாமல் இந்த புத்தகம் இருக்கும். அந்த சூட்சமமான புத்தகத்தில் அகத்திய பெருமான் விநாயகரை வசியம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லி உள்ளார். விநாயகரின் எந்திரத்தை ஒன்று வரைந்து வைத்து, இல்லாதவங்க ஒரு வெள்ளை பேப்பரில் பிள்ளையார் சுழியை போட்டு ஓம் சக்தி கணபதி நம அப்படின்னு எழுதி அதற்கு மேலே முழு தேங்காயை வச்சு அந்த தேங்காய்க்கு லைட்டாக திருநீர், சந்தனம், குங்குமம் மூன்றும் வைத்து விட்டு அந்த தேங்காயை தொட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த கையில் சின்முத்திரையை வச்சுட்டு ரைட் கையில் தேங்காயை தொட்டு ஓம் நமோ குரு கிளியும் ஸ்ரீ குரு கணபதியே நமக, ஓம் நமோ குரு கிளியும் ஸ்ரீ குரு கணபதியே நமக என்கின்ற மந்திரத்தை நூற்றி ஆறு முறையும், கணபதியில் எட்டு கணபதி இருக்காங்க, அவங்க தான் அஷ்டலட்சுமியின் சூட்சமமான கணபதி. இந்த அஷ்ட கணபதியையும் வழிபடுறதுக்கு மிக பிரம்மாண்டமான மந்திரம் இருக்குது. ஆனால் அஷ்ட கணபதியும் ஈஸியாக வசியமாகக்கூடிய நாலு வார்த்தை மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் அகத்திய பெருமான் இதே ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கார். அந்த மந்திரம் ஓம் கிளி ஒங் நம, ஓம் கிளி அங் ஒங் நம, ஓம் கிளி அங் ஒங் நம. இந்த மந்திரத்தையும் நூற்றி ஆறு முறை சொல்லி மனமாற எல்லாம் வல்ல சக்தி கணபதியே, நான் என் வாழ்வில் இந்த காரியத்தடை சரியாகணும்னு இந்த அற்புதமான குரு நாள் வளர்பிறை சதுர்த்தி என்று இந்த வழிபாட்டை செய்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் கோயில் எல்லாம், இப்போ நான் உதாரணமாக சொல்கிற மாதிரிங்க, உச்சி பிள்ளையார் கோயில் திருச்சி, பிள்ளையார்பட்டி கணபதி, கோயம்புத்தூர் ஈச்சனாரி கணபதி, கோயம்புத்தூர் மருதமலையில் இருக்கக்கூடிய ஐ ஐந்து முக கணபதி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய புளியகுளம் பெரிய கணபதி, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகர், இப்படின்னு உங்களுக்கு என்னென்ன விநாயகரை தோணுதோ அந்த விநாயகர் எல்லாம் சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லி அந்த தேங்காயை உங்கள் ஏரியாவில் எங்கே அரச மரத்துக்கடியில் அழகாக அற்புதமாக விநாயகர் இருக்காரோ அங்கே போய் அவரை மூன்று முறை வலம் வந்து அந்த விநாயகருக்கு சிதறு தேங்காயை போட்டுட்டு போய் அந்த காரியத்திற்கு அடுத்த கட்ட முயற்சி செய்யுங்க. அந்த கணபதி உங்கள் காரியத்தை கைகூட்டி தருவார். இதை செய்து பாருங்கள். இது நான் சொல்ல அகத்திய பெருமானே சொல்லியிருக்காரு. நீங்கள் செஞ்சு பாருங்க. குருவாயும் வருவார், கணபதியாயும் வருவார், காரியத்தடையை சரி செய்து தருவார். உங்கள் காரியத்தடையையும் சரி செய்து தர வேண்டுமென மனமாற பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மிக சூட்சமமான மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வருகிறது. அதை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்து நாட்கள் நான் சித்தன் சிவ யோக சாதனா, சித்தன் சிவ யோக சாதனாங்கிற பதினஞ்சு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு, சித்தர்கள் சிவன் சிவனை பற்றி சொன்ன பல சூட்சமங்களையும் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சித்தர்கள் மூலமாகவும் சிவ வழிபாடுகள் மூலமாகவும் தீர்வுகளை எப்படி பெறலாங்கிறத சொல்லித்தர முந்நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் மட்டுமே கட்டணம். அது மகா சிவராத்திரிக்கு அன்னதானத்துக்கு பயன்படுத்தப்படும் என்பதையும் சொல்லிக்கிறேன். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூச மிக பிரம்மாண்டமான திருவிழாவாக வேல்தந்திரா பூஜை, லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரை கண்டிப்பாக சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சங்கல்பத்துக்கு பதிவு செய்கிறவங்களுக்கு அற்புதமான தெய்வீகமான நம்மளோட தமிழ் பஞ்சாங்க டைரி, அது கூடவே உங்களுக்காக லட்சுமி ஹயக்ரீவர் ஆய கலைகளிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், அறுபத்தி நாலு கலைகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக லட்சுமி ஹயக்ரீவரோட அற்புதமான படத்தையும் உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவில் என்ன சந்திக்கலாம். மலேசியா, சிங்கப்பூர் அன்பர்கள் கீழக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். ஜெய் சக்தி கணபதி.